மாநில உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்படுகிறது. பல வகைகளிலே தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. பிஜேபி ஆட்சியிலே இல்லாத மாநிலங்களிலெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய ஓட்டுரிமையை பறித்து கொண்டிருக்கிறார்கள்.
மேடம், நேற்று இந்த சுப்ரீம் கோர்ட்ல வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இந்த ஆளுநருக்கு வந்து அந்த கால நிர்ணயத்துக்கு எதிராக அரசியல் சட்டம் திருத்தம் செய்ய வர போராடுவோம், அதுபோல் மாநில உரிமைக்காக தொடர்ந்து போராடும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சிஎம் சொல்லியிருக்கு. அதை பத்தி உங்க கருத்து மேடம்?
திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மாநில உரிமைகளுக்காக பேரறிஞர் அண்ணா அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள், இன்று நம்முடைய முதலமைச்சர் காலம் வரை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஒன்றிய பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒவ்வொரு மசோதாவின் வழியாகவும் எந்தெந்த வழிகளிலே வாய்ப்புகள் கிடைக்கிறதோ மாநில உரிமைகளை பறிப்பதிலேயே அவர்கள் கவனம் செலுத்தி கொண்டு வருகிறார்கள். மாநில உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்படுகிறது. நமக்கு தர வேண்டிய நிதி பகிர்வும் தரப்படுவதில்லை சரியாக. அதே நேரத்திலே மாநிலங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், இப்போ மெட்ரோல வந்து ரயில் ப்ராஜெக்ட்ஸ் கேட்டிருந்தாங்க மதுரைக்கும் கோவைக்கும், அதுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. நமக்கு வர வேண்டிய ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் தரப்படுவதில்லை. இப்படி பல வகைகளிலே தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. இதற்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம், போராடுவோம், நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக போராடுவோம். SIR என்ற ஒன்றை கொண்டு வந்து பிஜேபி ஆட்சியிலே இல்லாத மாநிலங்களிலெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய ஓட்டுரிமையை பறித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. ஒரு அவசர கதியில வேலை செய்கிறவங்களுக்கும் பெரிய சுமையாக, அங்கே பணியாற்றக்கூடியவர்கள் அந்த வேலையை முடிக்கவே முடியாத அளவுக்கு அவங்க வந்து ஒரு இறுக்கத்தோடு வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதை தாண்டி இவ்வளவு குறுகிய காலகட்டத்திலே, சென்ற முறை 6 மாத அவகாசத்திலே தான் இந்த SIR செய்யப்பட்டது. இப்பொழுது அவசர கதியிலே இதை செய்ய வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு நேரத்திலே இதை பயன்படுத்தி வாக்காளர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய, இது எதிர்காலத்திலே அவர்களுடைய குடியுரிமையே கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிவிடும் என்ற அபாயம் இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.